ஒரு மாதிரி போட்ட கூட்டுக்கு ஒரு ஆசைக்கு எல்லாம் மேலே படந்துட்டுது. இதான் பூத்து தொல்லை தான். நான் காய் வர மாதிரி இல்லை, பூ வருஷம் பூ மாதிரி பூக்குது. இந்தியாவில் இங்கே பூச்சிகளும் இல்லை, மகரந்தங்கள். அப்படி நாம் மாமா வேலை வாக்கணும் நினைக்கிறோம், கொண்டு வாங்க கொண்டு வா, அதை தொட்டு இதுக்குள்ளே வச்சு இல்லாட்டி மண் வண்டின லாபம் பெறாது நமக்கு. கொஞ்சமாவது காய் வந்தால் தான் அதுக்கு வீட்டுக்கு வருமானத்தை எடுக்கலாம். இல்லாட்டி அடுத்த வருஷம் செய்ய வழிக்கிட்டா வீட்டை காத்துங்க. ஸோ வெக்கேஷன் போகாமல் இதை செய்து பார்ப்போம். தக்காளி கொஞ்சம் பரவாயில்லை, காய் நல்லா தான் இருக்குது. பிடுங்கி சாப்பிட்டு பார்ப்போம் உண்டு எப்படி இருக்குன்னு. காய் சாப்பிடலாம் தானே. யா அவளை காண அதனால வார இவ்வளோ இருக்கு, என்னத்தை கொண்டு வரது இல்லை. சரி, வந்த பிரச்சனை தான். என்ன பார்க்கலாம் பார்ப்போம் என்ன நடக்குது. இது மரத்தை தக்காளியை பண்ணிட்டு போயிடுவான். கொஞ்சம் நேர்ந்து விட்டுருக்கேன்னு சொல்லிடலாம், இல்லாட்டி அதை வாசியை பிடிக்கணும் போயிடும்.
வணக்கம்டா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன கல்நாள காணையில்
நல்ல மரம் எல்லாம் நல்லா தான் காய்ச்சிருக்கு. உனக்கு என்ன இதுலேயே நல்ல வருமானம் பெறும். அப்புறம் இருந்து கொண்டே சாப்பிடலாம் போலாம் கிடக்கு. தக்காளியும் நல்லா தான் வந்திருக்கு. எனக்கு தான் ஒரு கிலோ.
இவங்க சொன்ன மாதிரியே கேட்குறேன், ரொம்ப நாளாக தெரியாதா? நல்லா எல்லாம் கடிச்சு வந்து எறிஞ்சது. அதெல்லாம் கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருக்கு. உனக்கு விஷயம் அது அந்த கோயிலுக்கு பழுக்கோணம் என்ன, அது கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருக்கு. அது புறதான் கொடுக்கலாம், கோவில் கொடுத்த அப்புறம் உனக்கு தெரியல. வேற சொல்லு. ஏன்னா
அப்போ இந்த கோயிலுக்கு நேர்ந்த என்ற தக்காளி பழம் அங்கே யாழ்ப்பாணம் அன்னபூர்ணி அம்மாக்கோ.
ஆ என்ன பூர்ணிமா யாழ்ப்பாணம் என்ன பூர்ணிமா கோயில் இருக்கு?
இங்கே நியூஸ் ஒன்றும் பார்க்குறீங்க. எங்கள் அன்னபூர்ணி யாரோ வேறு இந்தியாவில இருந்து நான் நினைச்சேன் அதுதான் நீ தக்காளி அனுப்ப புரியாக்குன்னு நினைச்சேன்.
என்ன பண்ண உடுப்பு கடையா என்ன?
அந்த அந்த என்ன சொல்வதெல்லாம் உண்மையோ அதில் வந்துச்சு ஒரு அண்ணன் அன்னபூரணி அம்மா. அந்த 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 உடுப்பில் நல்ல நல்ல வடிவான சாரியெல்லாம் போட்டு நிப்பா வந்து.
ஆ அந்த ஆ ஓ ஓ நம்ம நித்யானந்தா மாதிரி இன்னொரு ஆள்.
அவாதான் அவாதானே உனக்கு தெரியுமாக்கும் நான் அந்த கோயில் தான் அனுப்ப புரியாக்க தக்காளி.
எனக்கு என்ன விசாரிச்சு நான் படுற பாட்டுக்கு காய்ச்சதும் இல்லை.
ஆ
அது என்னடாப்பா கப்பலத்துல இருந்து கண்ட கண்ட ஊத்தியெல்லாம் பேர் இருந்துச்சு.
அதுக்கு நாங்கள்லாம் இங்கே இருந்தால் காசு அனுப்பி அனுப்பி தான் நாங்கள் எல்லாம் பழுதாக்கி வச்சுக்கிறோம்.
யாரு நாங்கள் ஓயில் பயில் விட்டாலும் நாங்கள் வெளிநாட்டுக்காரண்ட காசு தான், ஏஎல் பயில் விட்டாலும் வெளிநாட்டுக்காரண்ட காசு தான். இது அன்ன ஒன்றுக்கு நாங்கள் பார்க்குறது நவே தானே. பனையில மரத்தில் இருந்து பாக்கி பனை மரத்தில் இருந்து
அந்த மாதிரி
நீ என்னடா பாரு, நீ ஒன்றும் அனுப்புற இல்லை, நாங்கள் அனுப்புகிற காசு இல்லை. நாங்கள் பள்ளிக்கூடம் கட்டி பள்ளிக்கூடங்கள் ஒரு இதுகள் கட்டி இதெல்லாம் இருக்குது படிகள் அதுவெல்லாம் சொல்லாதீங்க. இந்த ஊத்த தேவையில்லாத விஷயங்கள் பட்டோட வெளிநாட்டுக்காரண்ட காசு
அதுதான் இப்போ அதுதான் என்னென்னு சொல்கிறேன். இப்படித்தான் எங்கண்ட சனம் புதுசு புதுசாக ஏதாவது செய்யணும்னுக்கா இப்போ எல்லாம் அப்படி இறக்கி வச்சிருக்கேன்.
நம்ம நம்மளே
நாளைக்கு புத்தட்ட கோயிலுக்கு அங்கே கட்டுற பிரச்சனை படுறாங்க. ஆனால் இதுக்கு கண்ட கண்டெல்லாம் சாமி என்று வந்து நிற்கிது, அது பிரச்சனை இல்லை.
ம் அங்கே நடக்கிற அங்கே நடக்கிற பிரச்சனையும் மறைக்கிறதுக்கு சும்மா கண்டவளையும் கூப்பிட்டு நம்மட சனங்கள் என்னடா அப்ப நீ
ஆ இதுக்கு ஏதாவது செய்யணும்டா, அப்போ நீங்கள் ஏதாவது செய்யணும்.
நீ வாரன்னாவே பிரச்சனையோட வரும்.
நீங்கள் சமயத்தை பற்றி கதைக்கிறேன்னு
உன்ன உன்ன ஒன்று என்ன செய்யணும். நீ வாரன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனையை தான் கொண்டு வரும்.
இல்லை, உனக்கு நல்லது தான் சொல்ல வந்தேன், உனக்கு தெரியாது தெரியப்படுத்தின வந்தேன்.
இது இதெல்லாம் தெரியப்படுத்துறதா இதெல்லாம் பண்ணி இப்போ எழு எழுதணும் என்ன.
என்ன சரியா ஓகே, நீங்கள் டென்ஷன் ஆகிற நீ தக்காளி பழம் எனக்கு ஒரு கிலோ தான், அப்புறம் கோயிலுக்கு கொடுத்தா அப்புறம் ஆ கோயிலுக்கு கொடுத்துட்டு எனக்கு தான் அப்புறம்
அதை அதை கோயில் கொடுத்த அப்புறம் தரும். கோயில் கொடுத்த அப்புறம் அது பழுக்கையில் பழுக்கணும். அவை அவைய கூ அவ்வளோ கூட்டின்னு வரவே பார்க்க போறவையெல்லாம் தலைவர் இருந்த இடத்த இருக்க தகுதி இல்லாதாக்கெல்லாம் நினைக்கிறேன்.
சரிடா. வேறு என்ன, வேற ஒரு வேற ஒரு நியூஸில் வாரம் சரியா?
அவ்வளவா இதுகள் செய்த இடத்துல. யா சரி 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 யா.
ஆ.